உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Anbe Sivam Real Estate. நம்ம சேனலை முத முத பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் ஓடப்பட்டி அருகில் அமைஞ்சிருக்குது. இந்த நிலத்தோட ஓனர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 குழி நிலம் வச்சுருக்காரு. அதில் அவருக்கு பண தேவைங்காட்டி தான் அதில் ஒரு 2 குழியை பிரித்து கொடுக்குறாரு. ஆகையினால் இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸோ போரோ கிணறோ கிடையாது. வாங்குறவங்க நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். நல்ல செம்மண் பூமி, உங்களுக்கு சுற்றி வர விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வீடியோவில். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப கிளியராக இருக்குது. ஒரே ஓனர் தான். வாங்கி போட்டால் பின்னால் நல்ல ஒரு ஒர்த்தபுளான ஒரு லேண்டு. இந்த மாதிரி கம்மி பட்ஜெட் லேண்டுலாம் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு லேண்டை தான் நம்ம சேனலில் போடுவோம். அதனால் உறவுகள் கீழே தெரிகிற ஃபோன் நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.